உங்கள் நாளை எப்படி தொடங்குறீங்க? அதுதான் உங்கள் முழு வாழ்க்கையின் தாக்கத்தை நிர்ணயிக்கிறது. காலை எழுந்ததும் அந்த சில நிமிடங்கள் அது நம்ம மனசுக்கு புது ஆற்றலை, சக்தியை, வெற்றிக்கான ஒரு பாதையை தரும். பலர் வெளியுலக கவலைகளோடு, ஃபோன், செய்திகள், வாட்ஸ்அப், வேலை டென்ஷன்களோடு நாளை ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஒரு வேளை அந்த 5 நிமிடங்கள் உங்களுக்கு ஒரு புது திறனை, மன அமைதியை, நேர்மறை சக்தியை தரும் ஒரு பொக்கிஷம். இந்த 5 நிமிடம் அதிசயமாய் உங்கள் நாளை மாற்றும். நாளை ஆரம்பிக்கும் முறையே உங்கள் வெற்றியின் முதல் படி. என் குடும்பம் பாதுகாப்பாக இருக்கிறது. நான் இன்னும் ஒரு வாய்ப்பு பெற்றிருக்கிறேன். இந்த நன்றி சொல்லும் பழக்கம் நம் மூளையிலே ஒரு பாசிட்டிவ் கெமிக்கல் ரியாக்ஷனை உருவாக்கும். அது டோபமைன், செரோட்டனின் மாதிரி நல்ல ஹார்மோன்களை ரிலீஸ் பண்ணும். இதுதான் ஹாப்பி ஹார்மோன்ஸ். அதனால் காலை எழுந்த உடனே மனதுக்குள் நன்றி சொல்லுங்க. இரண்டாவதாக, அமைதிக்காக ஆழ்ந்த மூச்சு பயிற்சி. இப்போது ஒரு நிமிடம் ஆழ்ந்த மூச்சு எடுங்கள். சாதாரணமாக மூச்சை எடுக்கிறது மாதிரி இல்லை, உணர்ந்து மனதோடு. மூச்சை எடுக்கும்போது சொல்லுங்க, நான் அமைதியாக இருக்கிறேன். விடும்போது சொல்லுங்க, என் எல்லா கவலைகளையும் விடுகிறேன். இந்த ஒரு நிமிட தியானம் உங்கள் மனசை ரீசெட் செய்யும். நீங்கள் கவனிச்சிங்கன்னா பெரிய சாதனையாளர்கள் எல்லாம் காலை தியானம் பண்ணுவாங்க. இது தியானம் மட்டுமல்ல, இது அவர்களோட மூளையை கிளியர் பண்ணும் ரீசெட் பட்டன் மாதிரி. மூன்றாவதாக உறுதிமொழிகள், பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ். நம்ம வார்த்தைகளுக்கு சக்தி இருக்குது. நீங்கள் சொல்வதையே உங்கள் மனசு நம்பும். காலை எழுந்ததும் கண்ணாடி முன்னாடி நின்று சொல்லுங்கள், இன்று நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், என்னால் எல்லாம் முடியும், நான் வெற்றியை நோக்கி நகர்கிறேன். இந்த உறுதிமொழிகள் நம் உள்மனதை வடிவமைக்குது. ஒரு நாள், 2 நாள் என்று அல்ல, தினமும் இதை சொல்லுங்க. நீங்கள் காண்பீர்கள், உங்கள் மனசு எதிர்மறை எண்ணங்களை தள்ளி வைக்க ஆரம்பிக்கிறது என்று. நான்காவதாக உடற்பயிற்சி. உடல் சுறுசுறுப்பாக இருந்தால் மனசு தானாக உற்சாகமாக இருக்கும். நீங்கள் ஜிம்முக்கு போகணும், ஜாகிங் போகணும் என்று அவசியம் இல்லை. 5 நிமிடம் ஸ்ட்ரெச், நடைப்பயிற்சி, சில சிம்பிள் யோகா போசஸ் போதும். இந்த சிறிய உடல் பயிற்சி உங்கள் இரத்த ஓட்டத்தையும் மூளையையும் அலர்ட்டாக்கும். உடல் இயக்கம் நம் இரத்த ஓட்டத்தையும் சுவாசத்தையும் சீராக்கும். நம் மூளைக்கு புதிய ஆற்றலை அளித்து நம்ம மனநிலையை உற்சாகமாக வைத்துக்கொள்ள எளிய வழி இதுதான்.
ஐந்தாவதாக கற்பனை, விஷுவலைசேஷன். இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. காலை எழுந்தவுடன் கண்களை மூடிக்கொண்டு உங்கள் நாளை கற்பனை செய்யுங்கள். நீங்கள் செய்யும் வேலைகளை, சந்திக்கப் போகும் மனிதர்களை, முடிக்கப் போகும் டாஸ்க்குகளை எல்லாம் பாசிட்டிவாக விஷுவலைஸ் பண்ணுங்கள். உங்கள் நாளை வெற்றிகரமாக முடிக்கிறதையும் மன அமைதியோடு இரவு திரும்புகிறதையும் கற்பனை செய்யுங்கள். நம் மூளைக்கு இமேஜினேஷன் மற்றும் ரியாலிட்டிக்கு வித்தியாசம் தெரியாது. அதனால் நீங்கள் கற்பனை செய்யும் நல்ல நாள் உண்மையாவதற்கு வாய்ப்பு அதிகம். உங்கள் காலை உங்கள் எதிர்காலம். இந்த 5 நிமிடங்கள் உங்கள் நாளின் வழிகாட்டி. சிலர் சொல்லுவாங்க, நேரம் கிடைக்கல. ஆனால் உண்மையாக நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோல் பண்ணுற நேரம், ரீல்ஸ் பார்க்குற நேரம், அதில் ஒரு 5 நிமிடம் குறைச்சா போதும். இந்த 5 நிமிடங்கள் உங்கள் மன அமைதிக்காக, உங்கள் வெற்றிக்காக முதலீடு பண்ணுங்கள். நன்றி.